J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான்; கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: சென்ற இடத்தால் செலவிடாது தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், மனம் சென்ற வழியெல்லாம் அதை செல்ல விடாமல், தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி என்னப்படுவான்; உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். சிந்தனைக்கு: நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே; கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எங்கள் மனம் போன போக்கிலே நடவாமலும், தீய வழியில் செல்லாமலும், உம்முடைய ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு நல்வழியில் நடந்து சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.